உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய். இந்த உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் இந்த பாடலை 6 முறை நீங்கள் சொல்லி வந்தால் வேண்டும் வரம் கிடைக்கும். பஞ்சமி தேவி போற்றி வழிபாடு சொன்னேன், அதையும் நீங்கள் தவறாமல் செய்யுங்க. ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே நமகன்னு ஒற்றை மந்திரம்தான். அப்போ இந்த இது செலக்ட் ஆடியன்ஸ் பண்ணாமல் விட்டுருக்கேன் போல், அதனால தான் இதாக இருந்திருக்கு. ஒன்றும் செய்யலைன்னாலும் காலையில் ஒரு வேலைக்காரி எதுனால நான் புறணிட்டேன்னு சொல்லிட்டேன், தப்பி தவறி வந்துடாத. ஆடியன்ஸை அழுத்தாமல் விட்டுட்டேன். அது இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் நின்கழல் தொழுதெழுவேன் கடல்தனில் அமுதொடு நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றறியேன் அதுவோ உனதின்னருள் ஆவடு துறை அரணே. இந்த துதியை நீங்கள் முடிஞ்ச வரை சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டம் பனி போல தீரும்.